அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது நம்ம மிதுன ராசிக்காரங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலங்கள்லாம் கிடைக்கும், தொழில் வியாபாரம்லாம் எப்படி அமையுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையும், அதே மாதிரி இது நாள் வரையிலும் நிறைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் சந்திச்சுக்கிட்டு வந்த உங்களுக்கு இனியாவது வசந்த காலம் பிறக்குமா, இனியாவது நம்ம குடும்ப வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வருமா, வீட்டில் ஒரு நல்ல மன அமைதி வருமா, இந்த குழப்பெல்லாம் தீருமா, மன போராட்டம்லாம் தீருமா அப்படின்னு ஏங்கி தவித்த உங்களுக்கு இனி இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும்போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்ருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் நிறைவேறணும்னு சொல்லிட்டு இப்படி சொல்லி பாருங்கள். நிச்சயமாக அந்த ஒரு விஷயம் நடைபெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்தோம்னா அதுக்கு ஒரு பவர் இருக்குது. நீங்களும் நம்பிக்கையோடு இப்படி செய்து பாருங்கள், நல்ல ஒரு பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. வாங்க நம்ம மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறாரு ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்ம மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது. இந்த குரு பயிற்சி மே 1ஆம் தேதி நடக்க இருக்குது. அதன் மூலிமா நமக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். குரு பயிற்சி மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. இது எப்படி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு கேட்காதீங்க. நிச்சயமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். மேச ராசியிலேருந்து குரு பகவான் தற்போது பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அதுக்கப்புறம் மே 1ஆம் தேதிக்கு அப்புறமா ரிஷப ராசிக்கு மாற இருக்கிறார். மே 1ஆம் தேதி நடக்கிருக்கும் இந்த மாற்றத்தால் பல ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையவே மாற்றப்போகுது. அதுவும் இல்லாமல் நம்ம மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையை எந்த அளவுக்கு மாற்றப்போகுது அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். குரு பயிற்சி நடக்கும்போதெல்லாம் பல ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பாசிட்டிவாக சில சம்பவங்கள்லாம் நடக்கும். ஜோதிடத்தின்படி சில கிரகங்களின் நகர்வு என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுது. அதில் சனி, குரு, ராகு, கேது இந்த நாள் பயிற்சியாகும் போது சில மிக பெரிய மாற்றம் ஏற்படும். இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போது நம்ம மிதுன ராசிக்காரர்களுக்கு பல வகையில் நன்மைகள் ஏற்பட போகுது. காசு நிறைய வரும், வருமானமும் அதிகரிக்கும். இந்த நாள் வரையிலும் நிறைய கடன் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்ட நம்ம மிதுன ராசிக்காரர்களுக்கு இனி வசந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகுது. உங்களுக்கு 12ஆம் வீட்டில் குரு பயிற்சி ஆகிறார். இதனால் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பண வரத்து இருக்கும். ஆனால் நீங்கள் பணத்தை பார்த்து கவனமாக செலவு பண்ணுறது ரொம்ப நல்லது. நீங்கள் எதிர்பார்த்திருந்த இடங்கள்லேருந்து எல்லா இடத்துல இருந்தும் உங்களுக்கு பணம் வரும். ஆனால் சமயங்களில் எதிர்பார்க்காத சில பணம் கூட நீங்கள் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இந்த பணம்லாம் வரவே வராது. எப்பயோ ஒரு டைமு நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு கொடுத்து உதவி இருப்பீங்க. அந்த பணம்லாம் வராது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் திடீர்னு அந்த பணம்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக நீங்கள் கடன் கொடுத்து பேருக்கிட்ட ஏமாந்துருப்பீங்க. இவங்களாம் நமக்கு தரவே மாட்டேங்கிறாங்க, நம்ம கஷ்டம்னு நிற்கிறோம், ஆனால் நமக்கு யாரும் உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் அவங்க இனிமேல் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா அவங்களாம் உங்களை தேடி வந்து இந்த உங்ககிட்ட வாங்கின பணம் அப்படின்னு கொடுக்குற மாதிரி இருக்கும். நாங்களே பெரிய கடனில் இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இனி உங்களுக்கு வசந்த காலம்தான். இதனால் கண்டிப்பாக நிறைய சுப செலவுகள்லாம் வீட்டில் நடைபெறத்துக்கான யோகம்லாம் இருக்குது. ஆம், காசு எவ்வளோ வந்தாலும் பணம் கையில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவாக தான் இருக்குது. வருகின்ற பணத்தெல்லாம் கரெக்டான இதெல்லாம் செலவு பண்ணுங்கள். கொஞ்சம் செலவு பண்ணும்போது கவனமாக செலவு பண்ணுறது நல்லது. அதே மாதிரி நீங்கள் செய்கிற செலவை சுப செலவுகளாக நீங்கள் மாற்றினீங்கன்னா நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். சுப செலவுனா வீட்டில் ஏதாவது பணம் கிடைச்ச உடனே ஒரு நல்ல ஒரு மனை வாங்கி போடலாம், அல்லது ஏதாவது ஒரு ஜுவல் வாங்கி போடலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கி போட்டிங்கன்னா அது உங்களுக்கு சுப செலவுகளாக தான் இருக்கும். அதே மாதிரி பணம் வந்தது நிறைய இருக்குது அப்படின்னு நீங்கன்னா அடுத்த செகண்டே அந்த பணம் கரைஞ்சி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குரு பகவானின் பார்வை உங்களுடைய ராசிக்கு 4, 6, 8 ஆகிய இடங்களை வர இருக்கிறாரு. அதனால் சுப செலவுகள்லாம் நடைபெறத்துக்கான யோகம்லாம் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் வர்றப்பயே பணம் வர்றப்பயே நீங்கள் வாங்கி ஏதாவது நல்ல விதமாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அது ரொம்பவும் நல்லது. குரு பகவானின் பார்வை உங்களுடைய ராசியில் 6, 4, 6, 8 ஆகிய இடங்களுக்கு வருவதனால வீடு வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. முடிந்தால் அந்த மாதிரி ஏதாவது வீடு வாங்குற மாதிரி அல்லது கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி சுப செலவுகளை நீங்கள் மாற்றுறது நல்லது. உங்கள் ராசிக்கு நிலம் வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது வாங்குறதா இருந்தாலும் நீங்கள் வாங்குறதுக்கு முயற்சி செய்யலாம். சில பேர்த்துக்கெல்லாம் திருமணம் கூடி வரும். வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான காது குத்து, திருமணம், வளைகாப்பு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடைபெறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதெல்லாம் அதற்காக இந்த மாதிரி செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில பேர்லாம் புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ஏன்னா அனாவசியமான செலவெல்லாம் நிறைய வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சமயத்தில் கிட்னி இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதே போல் வயிறு சம்மந்தமான ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. முன்கூட்டியே நீங்கள் மருத்துவரோட ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. பெரிய முதலீடுகள் எதுலேயும் அதிகம் செலவு செய்ய வேண்டாம். புதிதாக ரொம்ப காஸ்ட்லியாக ஏதாவது போட்டு கார் வாங்கணும் அப்படின்னு முயற்சி செய்து நிறைய பிரச்சனையில் போய் மாட்டிக்காதீங்க. அளவாக செலவு செய்யுங்க. அதே மாதிரி ஒரு முறைக்கு இருமுறை எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும், முதலீடு செய்கிறதா இருந்தாலும் மற்றவர்களோட ஆலோசனை பெற்று, உங்கள் வீட்டில் உள்ள உறவினர்களோ நண்பர்கள்கிட்டயோ ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் நீங்கள் உங்களுடைய முடிவுகளை எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. மே 13ஆம் தேதி 2025 வரைக்கும் இந்த குரு பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த உங்களுக்கு திருமணமாகாத இருந்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் திருமணம் தாமதமாகிட்டே போகுது அப்படின்னு சில பேர்லாம் மன வருத்தத்தில் இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நல்ல ஒரு திருமண வரன் அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. குழந்தை பாக்கியத்திற்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி திருமணமாகி கணவன் மனைவிக்குள்ளே நிறைய பிரச்சனை வந்து பிரிஞ்சு போகிற ஒரு சூழ்நிலையில் இருந்தவங்க கூட இனிமேல் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு சாதகமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். இருந்தாலும் ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன கசப்பான சம்பவங்கள்லாம் நடைபெறும். அதெல்லாம் கொஞ்சம் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. சொத்துலேயும் கொடுக்கல் வாங்கல்லையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் புதிதாக யாருக்கிட்டையாவது கடன் கொடுத்து மாட்டிக்காதீங்க. புதிதாக நீங்கள் போய் யாருக்கிட்டையும் கடன் வாங்கி மாட்டிக்காதீங்க. அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் ஆரோக்கியத்துலேயும் குடும்பத்தில் இருக்கிறவங்களோட ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய தந்தை வழி உறவினர்கள் வழியில் யாராவது உடம்பு சரியில்லாத போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்களையும் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. அதாவது தந்தை மூலிமா ஒரு சிலருக்குள்ள சொத்து சேர்க்கை உண்டாவதற்கான வாய்ப்பு இருக்குது. சொத்துல பிரச்சனை இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு பேச்சுவார்த்தையின் மூலிமா நல்ல ஒரு முடிவுக்கு வர்றதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. ஆனால் எந்த ஒரு செயலையும் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. வீண் வாதம், வம்பு இந்த மாதிரி எதுலையாவது போய் மாட்டிக்காதீங்க. அதிகமாக நீங்கள் நிறைய சண்டை பிரச்சனை இந்த மாதிரி இதெல்லாம் இறங்காமல் எந்த ஒரு இதையும் வந்து சாஃப்டாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா நிச்சயமாக எல்லா ஒரு இடத்துலையும் உங்களுக்கு சாதகமான பதில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. குடும்பத்தில் இருந்த சிரமங்களும் படிப்படியாக குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றவர்களிடம் பேசும்போது வார்த்தைகளை பார்த்து நிதானமாக பேசுகிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே பேசும்போது பார்த்து நிதானமாக பேசுகிறது நல்லது. அவசரப்பட்டு எந்த ஒரு வார்த்தைகளையும் விட வேண்டாம். பிள்ளைகளோட கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திட்டு வாங்க. மேலும் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு கொண்டைக்கடலை மாலை சாத்தி மஞ்சள் நிற பூக்களால் அர்ச்சனை செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்க பிரச்சனைகள் அனைத்திற்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். குரு பகவானை குளிர வைக்க நம்மளால் இதை மட்டும்தான் செய்ய முடியும். நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது செய்து பாருங்கள். குரு பகவானின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னா நம்பிக்கையோடு நீங்கள் இந்த மாதிரி செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்திற்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்ததுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.